இந்த வார்த்தையெல்லாம் மாயை சார். நான் பொதுமக்களை கேட்டுக்கிறேன், இதெல்லாம் நம்பவே நம்பாதீங்க. ஒரு அதிசயம் நடந்து மக்கள் மௌன புரட்சி நடத்துனா நம்ம கணக்கெல்லாம் காணாம போயிடும் ஒரு செகண்ட்ல. முழுக்க முழுக்க அரசியலுக்காக நீங்க பண்றீங்களே தவிர, சோறை தாண்டி குதிக்கிறது யோக்கியமான செயலா சார்னு நக்கல் பண்ணலாம். தருமபுரியில சௌமியா அன்புமணியில ஆரம்பிச்சு தேனியில தினகரன், ராமநாதபுரத்துல ஓபிஎஸ், இத்தனைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் தினகரன் பணம் கொடுக்கல. நான் நிஜமாவே bjp விட்டு வந்துட்டேங்க, என்னை நம்புங்க நம்புங்கன்னு சொல்றாரு. எதுக்கு?
வணக்கம். அரசியல் கட்சியினுடைய தேர்தல் பிரச்சாரம் எப்படி இருந்தது, எந்த கட்சிக்கு எத்தனை தொகுதிகள் கிடைக்கும் என்பது குறித்து மூத்த பத்திரிகையாளர் திரு எஸ் பி லட்சுமணன் அவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளும். வாருங்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தேர்தல் பிரச்சாரத்தை நீங்கள் தொடர்ந்து கவனிச்சிருந்திருப்பீங்க. எந்த கட்சியினுடைய தேர்தல் பிரச்சாரம் மக்களிடம் ஈடுபட்டதாக பார்க்குறீங்க சார்?
மக்களிடம் யாருடைய பிரச்சாரம் எடுபட்டதுங்கிறது தேர்தல் முடிவுல தான் தெரியும். இப்போ அதை அளந்து பார்க்கறதுக்கெல்லாம் எந்த கருவிகளும் இல்லை, ஃபார்முலாவும் இல்லை உட்காந்து கணக்கு போடுறதுக்கு. அந்தந்த கட்சி தொண்டர்கள் அதை ரசிப்பாங்க, தோழமை கட்சிகள் ரசிப்பாங்க, எதிரணியினர் செய்த பிரச்சாரங்களை கிண்டல் அடிப்பாங்க. அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க செய்கிற பிரச்சாரம் பெருசாக தான் தெரியும். அவரவர்களுக்கு இருக்கிற அந்த நிதி வசதியை வச்சுக்கிட்டு, ஆள் பலத்தை தொண்டர் பலத்தை வச்சுக்கிட்டு எல்லோரும் களமாடுறாங்க. அதான் ஜனநாயகத்தினுடைய ஒரு சிறப்பம்சமே அதுதான். ஆளுங்கட்சியாக இருந்து மத்தியிலேயோ மாநிலத்திலேயோ ஆளுங்கட்சியாக இருந்து பெரும் கோடிகளை கூச்சி வச்சுக்கிட்டு இறைச்சி விட்டால் மக்கள் ஆதரவளிச்சிருவாங்கன்னா எந்த கட்சியுமே தொடர்ந்து ஆட்சியில் இருப்பாங்க தவிர ஆட்சியை விட்டு இறங்க மாட்டாங்க. ஆனால் அப்படியெல்லாம் பணத்தை இறை வாரி இறைத்த பிறகும் தோல்வியை சந்தித்த இயக்கங்கள் கட்சிகள் இருக்குது. அதனால் யார் இது எடுபட்டுங்கிறத நம்ம தேர்தல் முடிஞ்சு தான் அதை சொல்ல முடியும். ஆனால் கவனிக்க தகுந்த சில விஷயங்கள் இருக்குது. பிரச்சாரம்னாலே கேலி, கிண்டல், கோபதாபங்கள், ஒரு என்ன சொல்ற உணர்ச்சிகளையே உச்சத்தில் காட்டுறதுன்னு பல விஷயங்கள் நடக்கும். கவனிக்க தகுந்த ரெண்டு விஷயத்த நான் சொல்லுவேன். மற்றபடி இதெல்லாம் ஒரு நாள் அந்தந்த நாள் கூத்து, ஒரு நாள் கூத்து இல்லை, இந்த பதினஞ்சு நாளையில அந்தந்த நாள் கூத்து தான். மக்கள் யாரும் அதை பெருசாக சீரியஸாக எடுத்துக்க மாட்டாங்க. பட் ஒரு பத்திரிகையாளராக நான் கவனித்த ஒரு விஷயம் என்ன, கட்சித்தீவு விஷயத்தை bjp கையில் எடுத்தாங்க. அறத பழசான ஒரு விஷயம். ஜெயலலிதாவும் கலைஞரும் பல முறை போர் புரிந்து பாதிக்கு பாதி ஜெயிச்ச விஷயம் கடைசியில் தீர்வு கடைசி வரைக்கும் வரலை. ஆனால் அரசியல் ரீதியாக அப்போது ஆட்சியில் இருந்ததுனால கலைஞர் மேலே ஒரு தார்மீக பொறுப்பு இருக்குது. நீங்கள் இருக்கும்போது தார வார்த்துட்டீங்கன்னு அந்த வார்த்தையை சொல்லுவாங்க. அது தமிழ்நாட்டு மக்கள் மனசில் அது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிற விஷயம் இல்லை. அது நமக்கு திருப்பி கிடைச்சா சந்தோஷம். மீனவருடைய அந்த ஒரு என்னது அந்த கஷ்டப்படுற ஒரு சூழலுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வரும். ஆனால் நீங்கள் பத்து வருஷம் ஆட்சியில் இருந்தாங்களே bjp, அப்பெல்லாம் அதை பற்றி ஒரு துளி கூட கவலைப்படாமல் இதே பிரதமர் மோடி ரெண்டாயிரத்தி பதினாலில் முதல் முறையாக பிரதமரான முதல் மாதமே ஜெயலலிதா ஒரு கடிதம் எழுதினார். மோடியா லேடியான்னு கேட்ட பிறகும் கூட, இங்கே முப்பத்தெட்டு இடங்களை ஜெயித்த பிறகும் கூட, ஒரு நட்பின் அடிப்படையில், தனக்கு அறிமுகமான அடிப்படையில் பிரதமருங்கிறத தாண்டி ஒரு தோழியாக, ஒரு அரசியல் தோழியாக ஒரு கடிதம் எழுதினார் முதலமைச்சராக இருந்துக்கிட்டு.
நீங்க இந்த மாதிரி கச்சத்தீவை திரும்ப பெறணும் அப்படின்னு. ஏன்னா அதிமுக நான் அறிஞ்ச வரைக்கும் அதை கடுமையா, ஏன்னா ஒன்று அரசியலும் அதில் இருக்கு, கலைஞர் எதிர்ப்பு தான் அதிமுக அடிப்படைங்கிறதுனால அந்த கலைஞர் ஆட்சியில் தாரை வார்க்கப்பட்ட அப்படிங்கிற அந்த அடைமொழியோடு அதிமுக கொஞ்சம் எப்பயுமே வேகம் காட்டுவாங்க. ஜெயலலிதாவுடைய வேகத்தை பத்தி சொல்லவே வேண்டாம். ஸோ அந்த அடிப்படையில் ஒரு ஒரு தேர்தல் வாக்குறுதி புத்தகத்திலையும் ஒரு பேரா அதுக்குன்னு இருக்கும். திமுகலையும் இருக்கும், அதிமுக இருக்கும். அதிமுக கொஞ்சம் வலுவாகவே சொல்லுவாங்க. ஜெயலலிதா அதிமுக பொதுச் செயலாளர் என்கிற அடையாளத்தோடு உச்சநீதிமன்றத்தில் வழக்கே தொடுத்தவர். இன்னைக்கு அந்த வழக்கு நிலுவையில் இருக்கு. ஜெயலலிதா எடுத்துட்டு எடப்பாடின்னு போட்டு எடப்பாடி இந்த வழக்கை தொடர்ந்து நடத்தலாம். அப்படி பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஜெயலலிதா அப்படி ஒரு லெட்டர் இருக்காங்களே, தோழி மட்டுமல்ல, அரசியல் தோழி மட்டுமல்ல, ஒரு மாநிலத்துடைய முதலமைச்சர் எந்த கச்சத்தீவை பத்தி பேசுறாங்களோ அந்த கச்சத்தீவோடு தொடர்புடைய அந்த மாநிலத்தோடு ஒட்டிய ஒரு பகுதியா இருந்த ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை வந்திருக்குன்னா என்னது கச்சத்தீவு எடுத்துட்டு வாங்க ஃபைலுன்னு கேட்டிருக்கலாமா கூடாதா? அப்ப கேட்கல, ஜெயலலிதா மறையிற வரைக்கும் கேட்கல, அதற்கு அடுத்த ஐந்து ஆண்டுகள்ல கேட்கல. ஆனால் இப்ப ஆர்டிஐல சில விதிகளை திருத்தி ரகசிய ஆவணம் என்கிறத நீங்க மாத்தி அது எல்லாருக்குமான பொது ஆவணமா வகைப்படுத்தி வகையை மாற்றி யாரோ ஒருத்தர் ஆர்டிஐல கேட்டார்னு கொண்டு கொடுத்து அதை annamalai யை வச்சு ட்வீட் பண்ண வைக்கிறனால முழுக்க முழுக்க அரசியலுக்காக நீங்க பண்றீங்களே தவிர தூய எண்ணத்தோடு நம்ம திரும்ப பெறணுங்கிற அந்த மனசு உங்கள்கிட்ட இல்லைங்கிறது வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சு போச்சு. அதனால அது எடுபடவே இல்லை. ஆனால் இந்த விவகாரம் வெளியே வந்தோடனே எடப்பாடி ஒரு கேள்வி கேட்டார். bjp அவர் எதிர்க்கிறதே இல்லை, நானே கூட விமர்சனங்களை முன் வைப்பேன், வெளியில வந்துட்டே வந்துட்டே என்னை நம்புங்க நம்புங்கன்னு சொல்ல தவிர விமர்சிக்க வேண்டிய நேரத்தில் கூட விமர்சிக்கிறதுல இந்த நிமிஷம் வரைக்கும். இப்போ கடைசியாக தான் annamalai பத்தி, அதுவும் அதிமுகவுடைய தலைமை மாறணும், தனக்கு ஒரு பாதிப்பு வரப்போகணும்னு வாயை திறந்து பேசுறார். அந்த எடப்பாடி நியாயமான ஒரு கேள்வி கேட்டார். கச்சத்தீவு விவகாரத்தை பத்தி நீங்க இன்னைக்கு இப்படி சொல்றீங்களே, அம்மா தொடுத்த வழக்கு, அதிமுக தொடுத்த வழக்கு இன்னைக்கும் உச்சநீதிமன்றத்து நிலுவையில் இருக்கு. பத்து எனக்கு தெரிஞ்சு பத்து வருஷத்துக்கு மேல அந்த வழக்கு நிலுவையில் இருக்கிற போது அதுல மத்திய அரசு கவுண்டர் ஃபைல் பண்ணணும், பதில் மனு தாக்கல் பண்ணணும்ல. அப்படி பதில் மனு தாக்கல் பண்ற போது இதை நாங்க மீட் பண்ண உங்க அபிஷியல் ஸ்டாண்ட் அதுல சொல்லுங்களேன்னு கேட்டார். bjp கிட்ட இருந்து பதிலே வரல. பிரச்சார காலத்திலேயே பிரதமர் தான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அந்த ஆர்டிஐ பேப்பர் வச்சுக்கிட்டு பிரஸ் மீட் வச்சு annamalai வாயை திறந்து சொல்லிருக்கணும்ல, அப்படியா அடுத்த தடவை வழக்கு வரும் இல்லை, வழக்கை நாங்க வர வைப்போம், மத்திய அரசு நினைச்சா, இல்லாட்டி அது பாட்டு தூங்கும், மத்திய அரசு நினைச்சாதான் இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துங்கன்னு ஓப்பன் கோர்ட்ல சிஜிஐ போய் பார்த்து கேட்டா சரி நான் எடுத்துக்க சொல்றேன்னு சொல்லுவார். மத்திய அரசு இது வரைக்கும் அதில் ஆர்வம் காட்டல. உங்களுக்கு நிஜமாவே அதில் ஆர்வம் இருந்திருந்தா கவுண்டர் போடுறோன்னா சொல்லியிருக்கணும்ல. bjp கள்ள மௌனம் சாதிக்குது. இன்னொரு ஒரு விஷயம் கவனிக்க தகுந்த விஷயம், பிரதமர் மோடி முதல் முறையா நேற்று ஏஎன்ஐக்கு கொடுத்த பேட்டியில ஒரு வார்த்தையை ஒத்துட்டு இருக்கிறார். பத்தாண்டுகள் ஆட்சி நடத்தணும், இது ட்ரெய்லர் தான். ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நூறாவது ஆண்டு சுதந்திரம் பெற்று நூற்றாண்டு கொண்டாட போறோம். அப்ப இந்தியா ஒரு வளர்ந்த நாடா இருக்கணும்னு எனக்கு ஆசை, நல்ல ஆசை தான். ஒரு இந்திய பிரஜையா நீங்களும் அதை வரவேற்கலாம், நானும் வரவேற்கலாம், வரவேற்போம் அப்படி சொல்றாரு. அதனாலதான் அடுத்த ஐந்து ஆண்டுகள் தான் எங்களுடைய மெயின் பிக்சர், நாங்க அதுலதான் எல்லா திட்டங்களையும் அமல்படுத்த போறோம், இது ட்ரெய்லர் தான் சொல்றாருல. அப்ப ஒரு வார்த்தையை சொல்றாரு, சில தவறுகள் நடந்திருக்கு, அது எங்கள் முயற்சியில் நடைபெற்ற ஒரு பின்னடைவு, ஒரு தோல்வின்னு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. என்ன தவறு? ஏன் ஒரு வரியில கடந்து போறீங்க? இந்த நாடே கொந்தளிச்சது அந்த சின்ன சின்ன தவறுகளால் தானே. ஜிஎஸ்டி அமல்படுத்தின விதமாகட்டும், இன்னைக்கு வரைக்கும் மாநிலங்களுக்கு அந்த நிதியை பகிர்ந்தளிக்கிறதுலாகட்டும், பண மதிப்பிழப்பாகட்டும், கருப்பு பணத்தை மீட்கிறதாகட்டும், எலக்டோரல் பாண்ட் ஆகட்டும், மணிப்பூருக்கு நீங்க இன்னைக்கு வரைக்கும் ஒரு பிரதமராக இருந்துகிட்டு ஒரு தடவை கூட தலையை காட்டல அதுவாகட்டும், ஒரு டெல்லியில நீங்க குடியிருக்கிற வீட்டுக்கு பத்தாவது தெருவில் இந்த நம்ம தேசத்துக்காக விருதுகள் பதக்கங்கள் வாங்கின மல்யுத்த வீராங்கனைகள் நாங்கள் மானபங்கப்படுத்தப்பட்டோம்னு சொன்னப்போ கூட எட்டி கூட பார்க்காத ஒரு பிரதமர். விவசாயிகள் போராட்டம், டிராக்டரை ஏற்றி உங்கள் அமைச்சரவையில் இருக்கிற ஒரு அமைச்சருடைய மகன் டிராக்டரை ஏற்றி நாலு பேரை கொல்றாரு. கொல்றது அவருடைய நோக்கமா இல்லாம இருக்கலாம், நான் ஏத்துக்கிறேன். ஒரு தார்மீக பொறுப்பேற்று அந்த அமைச்சர் அமைச்சர் வந்து நீக்கினீங்களா? திரும்பவும் அவருக்கு அதே தொகுதியில சீட்டு கொடுத்துருக்கீங்க. இதையெல்லாம் ஒரு வரியில கணக்கு சில தவறுகள் நடந்திருக்கலான்ட்டு கடந்து போறாரு. எலக்டோரல் பாண்டு நான் எவ்வளவு நல்ல விஷயம், இந்த தீர்ப்புக்காக எல்லாரும் வருத்தப்படுவாங்கன்றாரு. வருத்தப்படுவாங்க, நீங்க என்னுடைய தீர்வை சொல்லுங்க. யாருக்கு யார் கொடுத்தாங்கன்னு தெரிஞ்சது, இதுக்கு முன்னாடி அதெல்லாம் இல்லைங்கிறார். ஒற்றை வரியில பார்த்தா அது நல்ல கருத்து மாதிரி தெரியும். கொடுத்தவங்களை நீங்க என்ன பண்ணீங்க, கொடுக்காதவங்களை என்ன பண்ணீங்க, எதிர்கட்சிக்கு கொடுத்த நிறுவனங்களை நீங்க என்ன பண்ணீங்கிறதா இப்ப விவகாரமே. போய் அவனை போய் இடியை விட்டு ஐடியை விட்டு ரெய்டு பண்றது, அடுத்த அஞ்சாறு நாள் பாண்டை வாங்கி கொண்டு வந்து உங்களுக்கு கொடுக்குறான். இதுதான் வெளிப்படை. இந்த வெளிப்படைத்தன்மை வேண்டாங்கிறேன் நான். இந்த ரெண்டு விவகாரத்தை தான் நான் எனக்கு கவனிக்க தகுந்த விவகாரம் தரேன். மற்றபடி எல்லாம் அந்தந்த நாள் கூத்து தான்.
பிரச்சாரம் தொடங்குறதுக்கு முன்னாடி இருந்த நிலவரமும் தற்போதைய நிலவரம் எப்படி இருக்குது? ஏதாச்சும் பிரச்சாரத்தின் மூலிமா ஏதாச்சும் மாறி இருக்கிறதா நினைக்கிறீங்களா?
இல்லை அப்படி இல்லை, ஒரு ஒரு கட்சிக்குமே அந்த வேகம் கூடிக்கிட்டே இருக்கும். ரொம்ப வெளிப்படையாக பேசுவோமே, எல்லாம் மூடி மறைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. திமுக ஒரு ஒரு தொகுதியில் எவ்வளோ செலவு பண்ணணும்னு அங்கங்கே போய் பணத்தை வச்சிருந்தாங்க. ஆளுங்கட்சியினால கொஞ்சம் வசதிகள் அவங்களுக்கு அதிகம். அது மாதிரி எதிர்கட்சியினரும் அங்கங்கே கான்ட்ராக்டர்கிட்ட அதிமுக கொடுத்து வச்சிருப்பாங்க. சின்ன சின்ன கட்சிகள் அவங்கவுங்க வசதிக்குப்படி கட்சிக்காரர்கள்ட்ட முக்கியஸ்தர்கள் வீட்டில் போய் கொடுத்து வச்சிருப்பாங்க. அந்த பணம் களத்துக்கு போக போக மக்களுக்கு போகாது. அது மக்கள்னா யார்? மக்களில் ஒரு பகுதியாக இருக்கிற அந்தந்த கட்சி தொண்டர்களுக்கு நிர்வாகிகளுக்கு போகும். பூத்து காசுன்னு சொல்லுவாங்க. மூணு பங்கா கொடுக்குறாங்க. அது திமுக போன்ற ஆளுங்கட்சி நாற்பதாயிரம் வரைக்கும் கொடுப்பாங்க. அதை பிரித்து கொடுப்பாங்க. அதிமுக அதில் ஒரு பாதி கொடுக்கலாம், முப்பதாயிரம் அவங்க கணக்கு தகுந்தபடி. சில பேர் இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணுங்கப்பா அப்படின்ற நாம் தமிழர் உட்பட நேர்மையான அரசியல் நடத்த விரும்புகிற கூட இது வந்து நியாயமான செலவினம். இது அந்த நீங்க தொண்டர்களுக்கு செலவு பண்ணாம அவன் எதுக்கு சார் வரணும்?
செலவு
இந்த வெயில்ல அவன் வேலையை விட்டுட்டு வந்து வரான்னா அவனுக்கான செலவுகள்னு ஒன்று இருக்கு. அந்த மாதிரி பணம் அவங்கவுங்க இதுல வச்சு செட் பண்ணி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அந்த பணபலம் போய் சேர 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 அந்தந்த கட்சி தொண்டர்களுக்கு ஒரு உற்சாகம் வந்துட்டு இருக்கும். அந்த உற்சாகத்தை நம்ம ரீட் பண்ணலாமே தவிர இவர்கள் இப்படி நடந்துக்கிட்டனால இந்த களம் இப்படி மாறிடுச்சு, இந்த வார்த்தையெல்லாம் மாயை சார். நான் பொதுமக்களை கேட்டுக்கிறேன், இதெல்லாம் நம்பவே நம்பாதீங்க. ஒரு அரை மணி நேரம் பேசினா கேட்கறதுக்கு சுவாரஸ்யமா இருக்கும். சார் முதல்ல அப்படி இருந்துச்சு சார் நிலைமை, இப்ப அப்படியே மாறிடுச்சும்பாங்க. எதை வச்சு சார் கண்டுபிடிச்சிய?
இல்லை, இப்போ இப்போ இந்தியா கூட்டணி கோவை ராகுல் வந்த பிறகு மாறி இருக்கு அப்படின்ற ஒரு
மாறிடுச்சு சொல்றாங்க. ஆனா அதுல என்ன ரீட் பண்ணலாம் நம்ம? ராகுலோட அந்த ஒரு வீடியோக்குள்ள திட்டமிடப்படாத ஒரு காட்சி, ஒரு இயல்பான நடவடிக்கையை ஒட்டுமொத்த தேசமும், குறிப்பா தமிழ்நாட்டு மக்கள் அதை ரசிப்பாங்க. கட்சிகள் எல்லைகளை கடந்து ஒரு தலைவர், ஒரு மிகப்பெரிய தலைவருடைய மகன், பேரன், இத்தனை அடையாளங்கள் இருந்தும் கூட சுவரை தாண்டி சுவரை தாண்டி குதிக்கிறது யோக்கியமான செயலாச்சார்னு நக்கல் பண்ணலாம். ஒரு தலைவர் போக்குவரத்து தடை செய்யப்பட்ட அந்த பகுதியில் சுவரை தாண்டி குதிச்சு ஒரு ஸ்வீட்டை வாங்கிட்டு போய் அதை இடது கையில, நீங்க வலது கையில கொடுத்தா கூட ஃபார்மாலிட்டின்னு சொல்லலாம், இப்படி கொடுப்பாரு அந்த மெசேஜ் எடுத்து, இதைத்தான் ரசிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி காட்சிகள் நடந்துச்சு, இது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு, மக்கள் அதை ரசிக்கிறாங்க. பார்த்தவங்க பூரா காங்கிரஸ் ஓட்டு போட்டுருவானா? அப்படி அர்த்தம் இல்லை. இது மாதிரியான சுவாரஸ்யமான காட்சிகளை கவனிக்கலாம், பேசலாமே தவிர ராகுல் வந்தோடனே எல்லாம் மாறிடுச்சு, மோடி வந்தோடனே annamalaiயோட வெற்றி உறுதியாயிடுச்சு, இதெல்லாம் யாராலையும் அவங்கவுங்க ஆசைக்கு சொல்லிக்கிறது தான். பொட்டியை திறந்து ஓட்டை எண்ணி பார்த்தாதான் யார் பிரச்சாரம் எடுபட்டுச்சு, சுவரை தாண்டி குதிச்சது பிரயோஜனப்பட்டுச்சா, இல்லை மோடி இவ்வளோ தூரம் கழுவி கழுவி ஊத்துனாரு அதை மக்கள் மதிச்சாங்களா, இதெல்லாம் அப்பதான் தெரியும். இப்போ சொல்றதெல்லாம் அதுல என்ன சொல்றது, அதில் ஒரு நேர்மை இருக்கிறதா எனக்கு தெரியல. அரை மணி நேரத்தை டயத்தை பாஸ் பண்ணலாம் நீங்களும் நானும், அவ்வளோதான். எனக்கு அறிவில்லைன்னு கூட எடுத்துக்கோங்க, நான் அப்படி கணிக்கிறத ஒருபோதும் விரும்ப மாட்டேன். ஆனால் பொதுவான ஒரு கணிப்பு சொல்லலாம். கூட்டணி பலம், வேட்பாளர்களை நிறுத்தியிருக்கிற விதம், அந்த வேட்பாளர் சார்ந்த சமூகம், அவர்கிட்ட இருக்கிற பணபலம், இதையெல்லாம் வச்சு பார்த்தா ஒரு தொகுதியில மற்ற மற்ற யாரெல்லாம் போட்டுருக்காங்க, யார் ஓட்டை யார் பிரிக்கலாம், இப்படிலாம் வச்சு பார்த்தா இன்னைக்கு மிக பெரும்பாலான இடங்களில் திமுக அணி ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ரீட் பண்ணலாம். ஒரு அதிசயம் நடந்து மக்கள் மௌன புரட்சி நடத்துனா நம்ம கணக்கெல்லாம் காணாம போயிடும் ஒரு செகண்ட்ல. அப்ப நான் தான் மன்னிப்பு கேட்கணும், நான் கண்டிப்பா மன்னிப்பு கேட்பேன். மிக பெரும்பாலான இடங்களில் திமுக ஜெயிக்க வாய்ப்பு இருக்குன்னு நான் பல பேட்டிகள்ல சொல்லிட்டு இருக்கிறேன். அது நல்லது இல்லைன்னு சொல்றேன். ஜனநாயகத்துக்கு அது ஆபத்து. பெரும்பாலான மிக பெரும்பாலும் ஸ்வீப் அப்படின்னு அதெல்லாம் ஜனநாயகத்துக்கு ஆபத்தான, அதை விட ஆபத்தான கருவி வேற எதுவுமே இல்லை. எதிர்கட்சிகளுக்கும் கேள்வி கேட்கிற அளவுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கணும்னா நாம செய்யற தப்பை மக்கள் இன்னும் அதாவது மறக்க தயாரா இல்லை, நம்ம என்ன செஞ்சாலும் மக்கள் ஏற்றுக்குவோம், நம்ம நினைச்சது தப்பு தானோ அப்படின்னு ஆளுங்கட்சிக்கும் சில பாடங்களை கற்றுக் கொடுக்கணும்னா எதிரணி யாரா வேணாலும் இருக்கட்டும், ஏன் ஒரு சுயேட்சை கூட ஜெயிக்கட்டும் சார், எதிரணியை சேர்ந்த சில எம்பிக்கள் பல எம்பிக்கள் ஜெயிச்சாங்கன்னா, பல இடங்கள்ல ஜெயிச்சாங்கன்னா அது ஜனநாயகத்தை ஆரோக்கியமா உற்சாகமா வச்சிருக்குங்கிற அந்த எதிர்பார்ப்புல நான் இதை சொல்றேன். மற்றபடி இன்றைய நிலவரத்துல திமுக பெருவாரியான இடங்களை ஜெயிக்கும் அப்படின்னு ஒரு கணிப்பை வெளியிடலாம், சொல்லலாம்.
திமுகவினுடைய கை உங்களுடைய இதில் வந்து இப்போ ஓங்கி இருக்கிறதா இருந்தாலும் சென்னை உட்பட வட மாவட்டங்களில் வாக்கு சதவீதத்தில் திமுக அதிமுக என்ன எவ்வளோ சார் வித்தியாசம்?
கண்டிப்பா அது நீங்க வட மாவட்டம்னு சொன்னதுனால சொல்றேன். இல்ல பாட்டாளி மக்கள் கட்சி வந்து bjp அணியில சேர்ந்தாங்க இல்லையா, அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அது அதிமுகவில் சேர்ந்திருந்தா அது வேறு விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும். அவர் யார் ஓட்டை குறைப்பாங்க, யார் ஓட்டை பறிப்பாங்க, யாருடைய வெற்றியை அவங்க தடுத்தாங்க, இல்லை அவர்களே வெற்றி பெறுகிறார்களா, இதெல்லாம் நான் திரும்ப சொல்றேன், எண்ணி பார்த்த பிறகுதான் தெரியும், ஓ இவர் இந்த வேலை பண்ணியிருக்கிறாருன்னு. அதுக்கு முன்னாடியே ஒருத்தர் இவர் பி டீம், அவர் அவங்க களம் இறக்கி இருக்கிறாங்க, இவங்க இவங்க ஓட்டை தான் பறிக்க போறாங்க. இந்த விஜய் அரசியலுக்கு வந்தபோது ஒரு ரெண்டு மூணு விவாதங்கள் நடந்துச்சு, எனக்கே காமெடி. அவர் இவங்க ஓட்டை தான் பறிப்பாரு, எப்படி சார் கணக்கு எடுத்தீங்க? ஏன்னா அவர் சார்ந்த சமூகம், அவருக்கு இருக்கிற இது இதெல்லாம் வச்சு பார்த்து ஒரு சின்ன கணக்கீடு பண்ணலாமே தவிர இவங்க ஓட்டு தான் குறையும், இவங்க கிட்ட எல்லாம் டிஸ்டர்ப் ஆகவே ஆகாது. யார் சார் சொன்னா? அவங்க சொன்ன கணக்குல பாதி எடுத்துக்குவோம். விஜய்க்கு எழுபத்தஞ்சு லட்சம் பேர் ஏதோ உறுப்பினரானதா சொல்றாங்க, நான் பாதி எடுத்துக்கிறேன், பாதியை விட குறைச்சி முப்பது லட்சம் பேர் உறுப்பினர் ஆயிருக்கதா எடுத்துப்போம். அந்த முப்பது லட்சம் பேர்ல பல கட்சியில உறுப்பினராக இருக்கிறான், அல்லது பல கட்சிகளுக்கு ஓட்டு போட்டவனா இருக்கிறான், அதுல புதிய வாக்காளர்கள் இருக்கிறான். இவன் தான் வந்து விஜய் கிட்ட வந்தா விஜய் சொல்றது அப்ப இவங்க ஓட்டை பறிக்குன்றதுல அது சுவாரஸ்யம் இருக்குமே தவிர அதுல உண்மை இல்லைன்னு சொல்ல வந்தேன் நான். ஸோ யார் யாரை கெடுத்தாங்க, யாரை ஒரு அவங்க பாசிட்டிவா இம்பேக்டை ஏற்படுத்தினாங்களா, நெகட்டிவா ஏற்படுத்தினாங்களா, இல்லை அவர்களே வெற்றி பெறத்தான் இவ்வளவு போராடினாங்களா அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஜூன் நாலு வரைக்கும் தான் காத்திருக்கணும்.
நம்மளால் துல்லியமாக ஒரு கணக்கை சொல்ல முடியலனாலும் ஒரு கணிப்பின் அடிப்படையில் திமுக வந்து இத்தனை இடங்களை கைப்பற்றலாம், இல்லை இவ்வளோ சதவீத வாக்குகளை பெறலாம்.
நான் தான் சொன்னேன், மிக மிக பெருவாரியுடன் நான் ஏன் சொல்றேன், கூட்டணி அமைஞ்சிருக்க விதத்தை பார்த்தா, அந்த எதிரணியில திமுக எதிரணியில் நிற்கிற வேட்பாளர்கள் அவருடைய பிரபல்யம் இதெல்லாம் வச்சு பார்த்தா யாரெல்லாம் சார் சான்ஸ் அப்படின்னு சும்மா ஒரு பேச்சு கேட்டிங்கன்னா, நான் கொஞ்சம் கொஞ்சம் யோசிச்சு தருமபுரியில் சௌமியா அன்புமணியில் ஆரம்பிச்சு தேனியில தினகரன், ஒரு புரட்சி நடந்தா இல்லை எதிர்பாராத நடந்தா ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ், கோயம்புத்தூர்ல வெற்றின்னு சொல்ல வேண்டாம். இதெல்லாம் கவனிக்க தகுந்த திமுக கொஞ்சம் கூடுதல் எஃபர்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிற தொகுதிகளை நான் சொல்றேன். எதுக்கு சார் கூடுதல் எஃபர்ட் எடுக்கிறீங்க? அங்கே என்ன வேணாலும் நடந்து ஒருவேளை தொகுதி பறிபோக வாய்ப்பு இருக்கும்னு கூடுதல் பயம் வர்றதுனால நீங்க கூடுதல் எஃபர்ட் எடுக்கிறீங்க. நேற்று வந்து பணம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாரும் பணம் கொடுப்பாங்க. ஆளுங்கட்சி கொடுத்து கிட்டத்தட்ட பாதி முடிச்சுட்டாங்க, மீதி இன்னைக்கு கொடுக்க போறாங்க. முந்நூறுரூவா ஐநூறுரூவா தான், முதல்ல மாதிரி ஆயிரம் ரெண்டாயிரம்லாம் கொடுக்கல. அப்படி ஓரளவுக்கு கணக்கு போட்டால் ஒரு நான்கு ஐந்து தொகுதிகளை அடையாளப்படுத்தி சொல்லலாம். நாகர்கோயிலில் பொன்னார், இவங்கெல்லாம் ஜெயிக்கலாம். அப்போ எங்க நாம் தமிழர் வாங்க போகிற வாக்குகள் அநேகமாக அவங்க கிறிஸ்டியன் நினைக்கிறேன், ரொம்ப அதிகமாக வாங்க வாங்க அது காங்கிரஸுக்கு சிக்கலை ஏற்படுத்தும். என்னோட ஒரு குறைஞ்சபட்ச அறிவை வச்சு நான் சொல்கிறேன். ஏன்னா ரெண்டு பேருமே இந்து சமூகத்தை சேர்ந்தவங்க. கிறிஸ்துவர்கள் இயல்பாகவே இப்போ இருக்கிற அரசியல் கணக்குகள் படி சிறுபான்மையினர் வாக்குகள் காங்கிரஸ் அணிக்கு போகணும். அப்படி போகிற அந்த ஓட்டை நாம் தமிழர் அதிகமாக வாங்கிட்டாங்கன்னா சரி, வாங்கி ஜெயிச்சுட்டா ஜனநாயகம் ரொம்ப ஒரு ஆரோக்கியமாக இருக்கும், பரவாயில்லையே, ஒருத்தன் சின்ன கட்சின்னா ஜெயிக்க மாட்டேன்னு ஒரு பய சொல்லலை, ஜெயிச்சிட்டாங்கன்னு வாழ்த்தலாம். அவங்க அதிகமாக ஓட்டு வாங்க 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 காங்கிரஸுக்கு தான் அது பலவீனத்தை ஏற்படுத்தும். ஸோ அந்த சதவீதத்தை டிஃபரன்ஸ் அதை குறைக்கலாம், இல்லை வேற மாதிரி அதிர்ச்சி தரத்தக்க முடிவாகவும் இருக்கலாம். நம்ம இப்போவே சொல்லக்கூடாது, அது அதில் எனக்கு உடன்பாடே இருந்தது கிடையாது. ஒரு சுயேட்சை கூட ஜெயிக்கலான்னு ஒரு தைரியம் கொடுக்கறது தான் பத்திரிக்கார வேலை. ஜனநாயகத்தை உயிரோடு வச்சிருக்கிறவங்களுடைய அடிப்படையே அதுதான். இவங்க தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்றது எனக்கு அதில் உடன்பாடே கிடையாது. கணிக்கலாங்கிறது வேற.
இவன் ஜெயிக்கவே மாட்டான்னா அப்புறம் எதுக்கு போலிங் நடத்தணும்? அதை வச்சு நான் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி கணக்கு போட்டு ஒரு நான்கு ஐந்து தொகுதியில் எடுத்தால் மீதமெல்லாம் திமுக இயல்பாகவே ஜெயிக்கிற மாதிரி இருக்குது. கூட்டணி பலத்தால், பண பலத்தால், சமூகம் அந்த வேட்பாளர் சார்ந்த சமூகத்தின் பலத்தாலன்னு அப்படி கணக்கு போட்டால் ஒரு முப்பத்தைந்து இடங்களுக்கு குறையாமல் அவர்கள் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது.
தெற்கு வட தமிழ்நாடு ஓரளவுக்கு சொன்னீங்க. இப்போ கோவையில் வந்து annamalai போட்டிடுறாரு. அங்கே கொங்கு பெல்ட்டு பொதுவாக எப்படி சார் இருக்கும்?
இல்லை, அதில் இப்போ எடப்பாடிக்கு ஒரு சவாலான ஒரு தேர்தல். ஏன்னா குறைஞ்சபட்சம் கொங்குலையாவது நம்மளை ஏற்றுக்கிறாங்க, ஒன்று ரெண்டு தொகுதிகளை நம்ம ஜெயிச்சு காட்டணும்னு தான். மற்ற தொகுதிகளுக்கு அவர் செலவழிக்கிறாரோ இல்லையோ, அந்த நான்கு ஐந்து தொகுதிகளுக்கு பணம் அவர் தான் கொடுத்துட்டு இருக்கிறார். annamalai நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கிறார். அரவக்குறிச்சியில் அவர் கொடுத்தவர் தான், அவருடைய மனசாட்சிக்கு தெரியும். ஆயிரம், சில இடங்களில் ரெண்டாயிரம் கூட கொடுத்தார். அப்படி இருந்தும் வெற்றி கிடைக்கல. ஆனால் ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவராக, ஆளும் கட்சியினுடைய மாநில தலைவர் பதவியில் இருந்துக்கிட்டு நான் பணம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னதை மனப்பூர்வமாக நான் வரவேற்கிறேன், சந்தோஷமாக வரவேற்பேன். ஏன்னா அந்த மனப்பான்மை எல்லாருக்கும் வந்து குறைஞ்சபட்சம் அதை அமல்படுத்த ஆரம்பிச்சாங்கன்னா அது நியாயமான தேர்தலை நோக்கி போகும். இப்போ எல்லாம் பெரும் கோடீஸ்வரர்கள் தான் தேர்தல் நிற்கணுங்கிற மாதிரி இருக்குது. அதுக்கான அதை முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு அதற்கு ஒரு தொடக்க புள்ளியாக annamalaiயினுடைய அந்த கருத்து இருக்கும். ஆனால் அவர் மட்டும் இல்லை, என் கட்சியை சார்ந்த யாரும் கொடுக்க மாட்டான்னு ஒரு வாயிலேருந்து வரல. அப்படி சொல்லியிருந்தாலும் நயினார் நாகேந்திரனுடைய பணம் நாலு கோடி பிடிபட்டிருக்கா, அவர் என் பணம் இல்லைன்ட்டார், அது டிஸ்பியூட் வழக்கு நடக்கட்டும், அது விசாரணையில் போகட்டும். பொதுப்படையாக பார்த்தா அவர் அவர் பணம் கொடுக்க மாட்டேன்னு சொல்றாரு. ஆனால் எடப்பாடியோ அல்லது திமுகவோ அப்படி இல்லை. திமுக எனக்கு தெரிஞ்சு ஒரு முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் தமிழ்நாட்டில் எனக்கு கிடைச்ச தகவல் ஒரு ஒன்பது தொகுதியிலேயாவது அவங்க பணம் கொடுக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. எல்லா தொகுதிக்கும் கொடுக்கல, அதையும் அதையும் நான் சொல்லணும்ல. அந்த ஒன்பது தொகுதியில் மிக பெரும்பாலான தொகுதிகள் கொங்கு பகுதியில் தான் இருக்குது. ஸோ அப்போ எல்லாருமே தங்களுடைய செல்வாக்கை காட்டணும்னு நினைக்கிறாங்க, அடுத்தவனுடைய செல்வாக்கை வளர விடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அந்த அடிப்படையில் ஒரு கவனம் பெற்ற பகுதியாக கொங்கு இருக்கு. annamalaiயும் கூட எப்பா ஊரெல்லாம் சுற்றி வந்த உன் ஊரில் கோட்டை விட்டுன்னு கோயம்புத்தூர் மட்டும் இல்லை, கரூர்ல இருந்து கோவை வரைக்கும் அவர் தன்னுடைய செல்வாக்கு, அந்த கட்சியினுடைய செல்வாக்கு நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் annamalaiக்கும் இருக்கு. அதனால அவர் மற்ற தொகுதியில பற்றி வாய் திறக்கல. நான் கொடுக்க மாட்டேங்கிறாரு. பட் அதில் எவ்வளோ தூரம் உறுதியாக இருக்கா இன்னைக்கு நாளைக்கு தெரிஞ்சு போயிடும், பார்ப்போம்.
டிடிவி பற்றி சொன்னீங்க. தேனி தொகுதியில் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி தன்னுடைய ஆதரவாளராக இருந்த தங்கத்தமிழ்ச்செல்வனை எதிர்த்து களம் காண்றாரு. அந்த தொகுதி நிலவரம் எப்படி சார் இருக்கு?
இல்லை, நான் அந்த களத்துக்கே ரெண்டு மூணு நாள் போய் பார்த்துட்டு வந்தேன். ஏன்னா சுவாரஸ்யமான தொகுதிகளில் அது ஒன்று. அவர் போகிற இடங்கள்ல எல்லாம் எழுச்சி இருக்குது. ஒரு நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஐம்பது சதவிகித பிரச்சாரமே முடிஞ்சிடுச்சுன்னு எப்போ தெரியுமா சொல்லலாம்? அந்த தொகுதிக்கு ஏற்கனவே அறிமுகமானவராக இருந்தால் ஒட்டுமொத்த மக்களுக்கும் ஆஃப் அன் ஹவர்ல ஒன் ஹவர்ல அடுத்த நாளுக்குள்ள இவர் தான் நிற்கிறான்னு தெரிஞ்சிட்டாலே பாதி பிரச்சாரம் முடிஞ்சிடுச்சுன்னு அர்த்தம். அதை ஏற்றுக்கிட்டு மக்கள் ஓட்டு போடுறாங்களா போட வைக்கிறதுக்கு தான் அவங்க அடுத்த பாதி நாள் பிரச்சாரம் பண்றாங்க களத்துக்கு போய். அப்படி போகிற போது ஐந்து ஆண்டுகள் மக்களவை உறுப்பினராக இருந்தார், தொண்ணூத்தொம்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும். அதன் பிறகு தோல்வி கிடைச்ச பிறகு அதே அதே மாசத்துல ஒரு மாச கேப்ல இன்னொரு ஆறு வருஷம் மாநிலங்களவை உறுப்பினராக கிட்டத்தட்ட பதினோரு வருஷம் தேனியை மையமாக வச்சு தான் இருந்தார். பெரிய குளத்திலேயே குடியிருந்தார் அவர், வீடை பிடிச்சி. அப்போ வீடு பிடிச்சி கொடுத்தது இதே ஓபிஎஸ் தான், அது வேற கதை.
அந்த பழக்கம் நெருக்கம் எங்கே போயிருக்குன்னா, அவருடைய கல்வெட்டு, அவருடைய பெயர் பொறிக்கப்பட்ட கல்வெட்டுக்கள் இல்லாத கிராமமே இல்லை. ஏதோ ஒரு இடத்துல இருக்கு. நான் பார்த்ததுனாலையும் சொல்கிறேன், கேள்விப்பட்டனாலும் சொல்கிறேன், நான் புகுந்த மாவட்டம் தேனி மாவட்டம், அதனாலையும் சொல்கிறேன். நான் கோயில், ஸ்கூலு, சமுதாய கூடங்கள் அப்படின்னு ஏதோ ஒரு விஷயம் அவர் கட்டி கொடுத்துருக்கிறார். ஒன்று சொந்த நிதியில் கட்டி கொடுத்துருக்கார், இல்லாட்டி அரசின் திட்டங்களை வரவழைச்சிருக்கிறார். அவருடைய பேர் போட்டு கல்வெட்டு இல்லாத கிராமங்களே கிடையாது. அவர் பிரச்சாரத்துக்கு போகிற போதே, ஐயா நீங்கள் இதை பண்ணிட்டீங்க, இன்னொரு இந்த வேலை மட்டும் மீதி இருக்குது, எத்தனை வருஷம் கழிச்சு, கிட்டத்தட்ட பதிமூணு வருஷம் கழிச்சு திரும்ப அந்த வார்த்தை நீங்கள் வந்து பண்ணி கொடுங்க அப்படின்னு உரிமையோடு கேட்குற அளவுக்கு அவர் அணுகுறாங்க. இத்தனைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் தினகரன் பணம் கொடுக்கல, இந்த நிமிஷம் வரைக்கும் பணம் கொடுக்கல.
அவர் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குமா?
கொடுக்குறாரா இல்லைன்னு பார்ப்போம், தெரியல, அதை நம்ம சொல்லப்படல. இந்த நிமிஷம் நான் திமுக கொடுத்துடுச்சுன்னு சொன்னேன், தினகரன் இந்த நிமிஷம் வரைக்கும் கொடுக்கலன்னு நான் உண்மையை சொல்றேன். அதுக்கப்புறம் எனக்கு நம்ம திருப்பி நானே உண்மையை சொல்றேன், அதுல ஒன்றும் எனக்கு தயக்கம் கிடையாது. அப்படி பணம் கொடுக்காமலேயே இப்படி கூட்டம் கூட்டமா கூட்டம் கூட்டமா அந்த குக்கிராமங்கள்ல கிராமங்கள்ல கூடுற கூட்டத்தை பார்த்தா அவர் எந்த அளவுக்கு அந்த பதினோரு ஆண்டுகள் நெருக்கத்தோடு பயணிச்சாருங்கிறத புரிஞ்சுக்க முடிஞ்சது. இது ஓட்டா மாறுதான்னு பார்க்கலாம்.
ஓபிஎஸ் வந்து இரட்டை இலையில இல்லை, பலாப்பழம் சின்னத்தில் ராமநாதபுரத்தில் போட்டியிடுறாரு. அவருக்கான வரவேற்பு, அவருடைய பிரச்சாரம் அந்த தொகுதியில் எப்படி சார்?
இல்லை, ஒரு புதிய தொகுதி அவருக்கு பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தவருங்கிற அந்த அடையாளம் அவருக்கு ஒரு பெரிய, நான் சொன்னல அந்த வேட்பாளருடைய பிரபல்யங்கிறதே ஒரு பெரிய விஷயம். நம்ம தொகுதியில் ஓபிஎஸ் நிற்கிறாங்கிறது உடனே தெரிஞ்சு போயிடுச்சு. அதுக்கு போட்டியாக நாலு அஞ்சு ஓபிஎஸ்ஸை கூடுதலாக இறக்கியிருக்காங்கிறதும் அடுத்து அதே மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு. இந்த ஓபிஎஸ் நிஜமான ஓபிஎஸ் முதலமைச்சராக இருந்த ஓபிஎஸ் சின்ன பலாப்பழங்கிறதும் மக்களுக்கு தெரிஞ்சிடுச்சு. போடலாமா வேணாமாங்கிறத அவங்க என்ன முடிவு பண்ணாமல் இருக்கலாம் பல பேர். எனக்கு கிடைக்கிற தகவல், முதல் முறையாக, அதாவது ஓபிஎஸ்னால என்னப்பா தேவர் சமுதாயத்துக்கு என்ன பெருசாக செஞ்சுட்டாரு அப்படின்னு சொல்ற தேவமாரு இந்த தடவை சரி நம்மளை நம்பி வந்துட்டாரு ஒரு தடவை போடுவோம் அப்படின்ற அந்த மனநிலைக்கு வந்திருக்கிறாங்க. அந்த சமுதாயத்து வாக்குகள் மட்டுமே போதுமா? போதாது, நிச்சயமா போதாது. ஆனால் ஜான் பாண்டியனுடைய கூட்டணி, அந்த அந்த கூட்டணியில் அவரும் ஒரு அங்கமாக இருக்கிறார். அவர் சார்ந்த சமுதாயத்தினர் திருச்சுழியில் ஆரம்பிச்சு அறந்தாங்கி வரைக்கும் இருக்கிறாங்க. அது ஒரு பலமா இருக்கும். மோடி இங்க போட்டியிடுவாரோ, போட்டியிட தயாரா இருக்கணுமே அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு ஏக்கத்தோடும் உற்சாகத்தோடும் அந்த ராமநாதபுரம் தொகுதியில் இருக்கிற ஆறு சட்டமன்ற தொகுதியிலையும் bjp ஏற்படுத்தி இருக்கிற உட்கட்டமைப்பு இருக்குல்ல, கிராமங்கள் தோறும் கிளைகள், ஒரு ஊருக்கு குறைஞ்சது பத்து பேர் உறுப்பினர் தொண்டர்கள்னு, அது மிகப்பெரிய பலம் ஓபிஎஸ். இதெல்லாம் மிக கணிசமான வாக்குகளை அடிப்படையில வாங்குறதுக்கு ஒரு போதுமான காரணிகள். வெற்றியை நோக்கி போறாராங்கிறது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
பாஜகவினுடைய வாக்குகள் ஒரு எதிர்ப்பு மனநிலை வந்து அந்த பாஜகவினுடைய வாக்குகள் நாம் தமிழருக்கோ திமுகவுக்கோ விழலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உங்களுடைய அவதானிப்பில் பாஜகவினுடைய எதிர்ப்பு வாக்குகள் யாருக்கு சார் விழலாம்?
திரும்பவும் என்னுடைய பதில் யதார்த்தமான பதிலாக தான் இருக்கும். அது திமுகவை தவிர்த்து திமுகவுக்கு தான் போகணும் அப்படின்லாம் ஒரு மாயை அது.
ஜெயிக்கிற கட்சிக்கு போடலாங்கிற அந்த கூடுதல் நிஜமான மாயையும் ஒன்று இருக்குது. அதெல்லாம் வச்சு பார்த்தா bjp எதிர்ப்பு ஓட்டுகள் அப்படின்னா திமுக பெருவாரியா பெறலாம். அதனுடைய கட்டமைப்பு, ஆளுங்கட்சி, பணபலம், வாக்காளர்களை ஈர்க்கிற சக்தி, அவர்களை வாக்குச்சாவடிக்கு அழைச்சிட்டு வர்ற அந்த தொண்டர் பலம், இதெல்லாம் வச்சு பார்த்தா ஆளுங்கட்சிக்கு ஒரு பெரிய இதாக இருக்கும். நான் போகிற ஊர்ல எல்லாம் எடப்பாடி என்ன சொல்லியிருக்காரு, நான் நிஜமாவே bjp விட்டு வந்துட்டேங்க, என்னை நம்புங்க நம்புங்கன்னு சொல்றாரு. எதுக்கு? அந்த bjp எதிர்ப்பு ஓட்டை எனக்கு போடுங்கன்னு கேட்கறது தான். அவ்வளோ பெரிய விலை கொடுத்து அந்த கூட்டணி விட்டு வெளியே வந்தார். இடி வரும், ஐடி வரும், சிபிஐ வரும், ரெடியா இருங்க, நானும் எதிர்கொள்ள தயாராகிட்டேன்னு மாவட்ட செயலாளருக்கு தைரியம் கொடுத்த எடப்பாடி ஒரு ஒரு மீட்டிங்லையும் ஒரு ஒரு மேடையில் அதை சொல்றாருன்னா காரணம் அந்த எதிர்ப்பு ஓட்டு நமக்கும் வரணும், திமுகவுக்கு ஒட்டுமொத்தமாக போயிடக்கூடாதுங்கிறது தான். seeman தனக்கு சின்னம் கிடைக்காத கோபத்தில், நியாயமான கோபம் அது, மற்றவங்களுக்கெல்லாம் கொடுக்குற ஏதோ விதியை சொல்லி நான் கேட்குற சின்னத்தை மட்டும், நான் போட்டியிட்ட சின்னத்தை மட்டும் கொடுக்க மாட்டீங்களேன்ற அந்த நியாயமான கோபத்தின் அடிப்படையில் இந்த தேர்தலில் தான் bjp யை மிக கடுமையாக எதிர்க்க ஆரம்பிச்சிருக்கிறார். சரிதானா? அப்போ அவரும் அதை எதிர்பார்ப்பார். இந்த ஷேர் யாருக்கு எவ்வளோ கிடைக்குது, நான் திரும்ப சொல்கிறேன், அதை கணக்கு போடுறதுக்கு ஃபார்முலா கிடையாது, ஒன்றும் கிடையாது. அதுக்கான மெஷினும் இன்னும் கண்டுபிடிக்கல. தேர்தல் முடிஞ்சாதான் தெரியும் அது.
அதிமுக திமுகவினுடைய தேர்தல் அறிக்கை எப்படி சார் இருக்குது? அது மாதிரி இந்த ரெண்டு கட்சியினுடைய எந்த தேர்தல் அறிக்கை மக்கள் மத்தியில் போய் சேரும்?
அப்படி இல்லை சார், அதெல்லாம் வந்து சடங்கு சார். தேர்தல் அறிக்கையில் யார் வேணால் என்ன வேணாலும் கொடுக்கட்டும், கொடுக்குறவங்க யார், அவனை நம்பலாமா வேணாமா, இதுதான் சாதாரண பொதுஜனத்துடைய பார்வையாக இருக்கும். இப்போ காங்கிரஸ் வந்து தன்னுடைய கடந்த கால தவறுகள்லேருந்து சில பாடங்களை கற்றுக்கிட்டாங்கன்னு நான் பார்க்குறேன். எல்லாருக்கும் ஒரு லட்சம் கொடுத்தாங்க, கொடுக்க போகிறாங்கன்னு இருக்குல்லே, நலிந்த நிலையில் இருக்கிற குடும்ப பெண்களுக்கு ஒரு லட்ச ரூபா கடன் உதவி கொடுக்க போகிறோம்னு சொல்கிறாங்க. அதை யாரும் பெருசாக எடுத்துக்கல. ஆனால் நாடு முழுக்க இருக்கிற சுங்கச்சாவடிகளை நாங்கள் நீக்குவோன்னு வார்த்தை சேர்த்தா அதை எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கோம். திமுக தேர்தல் அறிக்கையில் இது இருக்குது. டீசல் விலையை நான் கிட்டத்தட்ட ஒரு முப்பது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் குறைப்போம் பெட்ரோல் டீசல் விலையன்னு சொன்னபோது கூட அதை காமெடி மாதிரி எடுத்து கடந்து போயிட்டான். ஆனால் அவங்களே சுங்கச்சாவடியை நீக்குவோன்னு சொன்னபோது அவன் ஒரு எதிர்பார்ப்போட காத்துக்கிட்டு இருக்கான். இத்தனைக்கு அது டெய்லி போடுறது, சுங்கச்சாவடி என்னைக்கு ஒரு நாள் போகிறோம், ஆனாலும் அது ஏற்படுத்துகிற வழி இருக்குல்ல, இதுதான். அதே மாதிரி காங்கிரஸ் ஜிஎஸ்டியை நாங்கள் ஒழிப்போம், ஒழிச்சிட்டு வேட்டு மதிப்பு கூட்டு வரியவே நாங்கள் பழைய மாதிரி கொண்டு வருவோம்னு சொல்லியிருந்தா காங்கிரஸை நம்பியிருக்கவே மாட்டாங்க பப்ளிக். ஏன்னா ஜிஎஸ்டியுடைய டிராஃப்டை கொண்டு வந்ததே சிதம்பரம் தான், நிதியமைச்சராக இருக்கிற போது. அமல்படுத்தினா தான் இவங்க bjp முதல் ஆட்சியிலே அமல்படுத்தினாங்க. அதனால தான் இந்த ஜிஎஸ்டியில் இருக்கிற தவறுகளை எல்லாம் சரி செய்து அதை ரெவ்யூ பண்ணி ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓன்னு கொண்டு வருவோம் நாங்கள். அப்போ நம்பகத்தன்மை கூடுது. ஒன்று, காங்கிரஸ் தான் அனுப எழுதுகிற போது இதெல்லாம் நடக்கும்னு எனக்கு தெரியல, ஆனால் இவ்வளோ தவறு நடந்திருக்கு, அந்த தவறை நான் திருத்திக்கிட்டு டூ பாயிண்ட் ஓன்னு கொண்டு வரேன்னு சொல்கிற போது என்னுடைய நம்பகத்தன்மை கூடுது. அதுபோல் நீட் தேர்வை ரத்து செய்வோம்னு சொல்லியிருந்தா நிச்சயமாக காங்கிரஸை நம்பியிருக்க மாட்டாங்க. ஏன்னா காங்கிரஸுடைய கொள்கையிலே இது கிடையாது. அவங்க அதை அமல்படுத்துகிற போதே தேவையான மாநிலங்கள் அதை வச்சுக்கலாம், தேவையில்லைன்னு நினைக்கிற மாநிலங்கள் நீட்டு வேண்டாம், உங்களுடைய மெரிட் சிஸ்டப்படி நீங்கள் பண்ணிக்கணும்னு சொன்னாங்கல்ல, அதே வார்த்தை இன்னைக்கு இருக்கு. விரும்பிய மாநிலங்கள் வச்சுக்கலாம், வேண்டான்னு சொல்றாங்க வேண்டான்னு. இந்த இயல்பான மனநிலையை, நேர்மை, குறைஞ்சபட்ச நேர்மை இருக்கிற வார்த்தையை தான் எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க, மதிப்பாங்க, வரவேற்பாங்க.
அந்த வகையில காங்கிரசுடைய தேர்தல் அறிக்கை கவனிக்க தகுந்ததா இருக்கு.
பாஜகவுடைய தேர்தல் அறிக்கை பற்றி உங்களுடைய பார்வை?
அதுல என்னன்னா, இப்ப கட்சித்தீவு விஷயத்தை பத்தி நாங்க அதுக்கு ஏதாவது கேம் கேம் பிளான் போட்டிருக்கீங்களா? ஒர்க்கிங் பிளான், செயல் திட்டம் ஏதாவது இருக்கா? இல்லையே. பண மதிப்புல ரெண்டாயிரம் நோட்டு இருக்குல்ல சார், அது செல்லுமா செல்லாதா சார்? நீங்க சொல்லுங்க சொல்லுங்க. ரெண்டாயிரம் நோட்டு இருக்குல்ல, அது செல்லுமா செல்லாதா? செல்லாது. அது செல்லாதுன்னு பிரதமரோ நிதியமைச்சரோ நிதி அமைச்சகமோ அறிவிச்சாங்களா? அறிவிக்கல. ஐநூறு ஆயிரம் நோட்டை ஒழிச்சாங்கல்ல அன்னைக்கு, இந்த பணம் நைட்டு பன்னெண்டு மணில இருந்து செல்லாதுன்னு சொன்னாங்கல்ல, அது மாதிரி ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டுக்கு நீங்க அறிவிப்பு வெளியிட்டீங்களா? இந்த நிமிஷம் வரைக்கும் வரல. கருப்பு பணத்தை நாங்கள் ஒழிப்போம்னு போன தேர்தல் அறிக்கையில சொன்னாங்க, இருந்துச்சா? அதனால தேர்தல் அறிக்கை தூக்கி குப்பையில போடுங்கிற ஒரு ஒருத்தோட தேர்தல் அறிக்கையில சொல்லாத விஷயங்களையும் செய்யணும் சார். மணிப்பூரில் கலவரம் வந்தால் நாங்கள் உடனடியாக அடக்குவோம், தேர்தல் அறிக்கையில சொல்லணுமா? இல்ல. ஒரு ஆண்மையுள்ள அரசுக்கு, ஆன்ம பலமுள்ள ஒரு அரசுக்கு இது போன்ற வன்முறை எங்கு நடந்தாலும் அதை அடக்குறதுக்கான பலம் இருக்கணும், மனசு இருக்கணும். அது அதுக்கும் தேர்தல் அறிக்கைக்கு சம்பந்தமே இல்லை. மல்யுத்த வீராங்கனைகள் மானபங்கப்படுத்தப்படுறாங்கன்னா எந்த ஒரு பெண்ணாவது மானபங்கப்படுத்தப்பட்டால் நாங்கள் களத்தில் இறங்கி குற்றவாளிகளுக்கு தகுந்த தண்டனை வாங்கி கொடுப்போம், நீங்க வாக்குறுதியில சொல்ல வேண்டாம். ஆனால் அப்படி ஒன்று நடந்துச்சுன்னா, ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகு நீங்கள் ஆட்சியில் இருக்கிற போது அதிகாரம் கையில் இருக்கிற போது அதெல்லாம் நடந்துச்சுன்னா அதை செய்யறீங்களான்னு தான் மக்கள் பார்ப்பாங்க. அந்த நேர்மை துணிச்சலை தான் எதிர்பார்க்குறாங்களே தவிர மற்றபடி நாற்பது பக்கமும் ஐம்பது பக்கமும் பிரிண்ட் பண்ணி கொடுக்கறதெல்லாம் யாரும் மக்கள் பெருசாக எடுத்துக்கிறது இல்லை.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி.